ஒரு மாதத்தில் திருமணமாகி என் புகுந்த வீட்டில் கணவனோடு சந்தோஷமாக வாழப்போகிறேன் என்ற கனவோடு பல கற்பனை கோட்டைகளை கட்டிய ஸ்வேதா என்ற பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான வன்கொடுமையின் உண்மை கதை. அவள் பெயர் ஸ்வேதா. அவளுக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. அவள் எம்காம் முடித்துவிட்டு வீட்டில்தான் இருந்தாள். அவள் பார்ப்பதற்கு எல்லோரும் வாயடைத்து போகும் அளவிற்கு மிகவும் அழகான தோற்றமுடைய ஒரு பெண். அவளுடைய வீட்டில் அம்மா, அப்பா மற்றும் அவளுக்கு ஒரு தம்பி ஆகியோர் இருந்தனர். அவளுடைய தம்பியின் பெயர் விஷ்ணு. இப்படி இருக்க ஸ்வேதாவின் வீட்டில் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என அவளுடைய அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். அதன் மூலம் அவருக்கு தெரிந்த நிறைய புரோக்கரிடம் தன் மகளுக்கு நல்ல வரன் வந்தால் கூறும்படி சொல்லியும் இருந்தார். ஸ்வேதாவின் அப்பா எதிர்பார்த்ததை விட அவர்கள் வீட்டை தேடி ஒரு நல்ல வரனும் வந்தது. அதாவது ஸ்வேதாவை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை ஒரு மருத்துவர். அவருடைய பெயர் தமிழ்ச்செல்வன். ஸ்வேதாவின் வீட்டிற்கு தமிழ்ச்செல்வன் போன்ற ஒரு மாப்பிள்ளை வந்தவுடன் அவர்கள் மிகவும் பெருமையடைந்தனர். ஏனென்றால் நம்முடைய மகளின் கணவர் ஒரு மருத்துவர் என்று கூறினால் நமக்கு இந்த ஊரில் நல்ல மரியாதை கிடைக்குமே, அது மட்டும் இல்லாமல் நம் மகளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமே என்ற ஆசையும் ஸ்வேதாவின் அப்பாவிற்கு தோன்றியது. பிறகு தமிழ்ச்செல்வன் ஸ்வேதாவை பார்க்க ஸ்வேதா மிகவும் அழகாக இருந்ததால் அவருக்கு ஸ்வேதாவை மிகவும் பிடித்து போனது. ஸ்வேதாவிற்கும் தமிழ்ச்செல்வன் ஒரு மருத்துவர் என்பதால் ஸ்வேதாவும் திருமணத்திற்கான சம்மதத்தையும் வீட்டில் தெரிவித்தனர். இப்படி இருக்க இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து போக அடுத்த கட்டமான வரதட்சணையை பற்றி பெண் வீட்டில் இருந்து மாப்பிள்ளையின் அப்பா சுப்பையா மற்றும் அம்மா மீனாட்சி ஆகியோரிடம் பேச ஆரம்பித்தார்கள். ஸ்வேதாவின் அப்பாவும் அம்மாவும் தமிழ்ச்செல்வனின் வீட்டாரிடம் வரதட்சணையை பற்றி கேட்க தமிழ்ச்செல்வனின் குடும்பத்தினர் சற்று சிரித்தபடி, உங்கள் மகள் ஒரு தேவதை போல இருக்கிறாள், அவளை விட நகை பணம் எல்லாம் பெரிதல்ல என்று கூறினார்கள். அது மட்டும் அல்லாமல் என்னுடைய மகனை நன்றாக படிக்க வைத்திருக்கிறோம். என் மகனும் ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை செய்து கை நிறைய சம்பளமும் வாங்குகிறான். பிறகு எதற்காக வரதட்சணை என கூறினார்கள். இப்படி கூறியவுடன் ஸ்வேதா வீட்டில் உள்ள அனைவரும் நம் மகள் மிக கொடுத்து வைத்தவள், அதனால்தான் அந்த கடவுள் இப்படி ஒரு நல்ல குடும்பத்தை நம் குடும்பத்தோடு சேர்த்து இருக்கிறது. நாம் நிறைய மாப்பிள்ளையை பார்த்து இருக்கிறோம். எவ்வளவோ பேர் வரதட்சணையை பற்றி அது வேண்டும் இது வேண்டும் என கேட்டு வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் மாப்பிள்ளையின் அம்மா மீனாட்சி பொண்ணை மட்டும் அனுப்பி வைத்தால் போதும் என்றார். நமக்கு இதைவிட வேறு என்ன சந்தோஷம் இருக்க முடியும் என ஸ்வேதாவின் குடும்பமே மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு வந்தவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களை உபசரித்துவிட்டு இரண்டு நாட்கள் கழித்து ஸ்வேதா வீட்டிலிருந்து தமிழ்ச்செல்வனின் வீட்டிற்கும் ஸ்வேதாவின் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களுடைய சொந்த பந்தம் அனைத்தையும் அழைத்து கொண்டு மாப்பிள்ளை வீட்டை பார்க்க தமிழ்ச்செல்வனின் வீடு ஒரு மாளிகை போல இருக்க ஸ்வேதாவின் குடும்பத்திற்கு மிகவும் பிடித்து போனது. பிறகு அவர்கள் அங்கேயே அமர்ந்து இரண்டு மாதத்தில் திருமணமும் செய்து முடிக்கலாம் என பேசி முடித்துவிட்டு பிறகு தமிழ்ச்செல்வன் உடைய அம்மா வரதட்சணையை வேண்டாம் என்று கூறினாலும் எந்த குடும்பத்திலும் தன் மகளுக்கு செய்ய வேண்டிய வரதட்சணையை செய்துதான் அனுப்புவார்கள். அதற்காக ஸ்வேதாவின் அப்பாவும் அம்மாவும் தமிழ்ச்செல்வனின் அம்மா மீனாட்சியிடம் உங்களுக்கு வரதட்சணை எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்க, ஆனால் மீனாட்சி எதுவுமே சொல்லாமல் சிரித்துக்கொண்டே மௌனமாய் இருந்துவிட்டார். ஸ்வேதாவின் வீட்டில் வரதட்சணை பற்றி எவ்வளவோ தமிழ்ச்செல்வனின் அம்மாவிடம் கேட்டும் அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை என்பதால் ஒரு பக்கம் ஸ்வேதாவின் வீட்டில் அவர்களுக்கு பயமும் ஏற்பட்டது. ஏனென்றால் இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பிறகு கல்யாணத்தில் வந்து எங்களுக்கு இவ்வளவு நகை மற்றும் பணம் வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வது என்ற பயம் அவர்களுக்கு தோன்ற அவர்கள் நினைத்தது போலவே அவர்களுக்கு மீனாட்சியின் சுயரூபம் தெரிய வந்தது. திருமணத்திற்கு பதினைந்து நாளைக்கு முன் ஸ்வேதாவின் வீட்டிற்கு வந்த மீனாட்சி, என் மகனுக்கு ஸ்வேதாவை விட நன்கு படித்த பெண்கள் எல்லாம் வரனாக வருகிறது. ஆனால் ஸ்வேதா பார்ப்பதற்கு மிக அழகாக இருப்பதால் தான் நாங்கள் அவளை என் மகனுக்கு திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். நான் உங்களிடம் வரதட்சணை வேண்டாம் என்று கூறியது உண்மைதான். ஆனால் எங்களுடைய சொந்த பந்தங்கள் என் மகனை மிகவும் தரக்குறைவாக நினைப்பார்கள். அதனால் என் மகனுக்கு நூற்றி ஐம்பது சவரன் நகையும் இருபது லட்சம் ரொக்கமும் மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் என் மகனுக்கு ஒரு காரும் வாங்கி கொடுங்கள் என ஸ்வேதாவின் வீட்டாரிடம் மீனாட்சி கேட்க, இவ்வளவு வரதட்சணை கேட்டதால் ஸ்வேதாவின் வீட்டில் உள்ளவர்கள் ஒரு நிமிடம் ஆடிப்போனார்கள். பிறகு ஸ்வேதாவின் அப்பா, இதை தானே நாங்கள் அப்போவே சொன்னோம், நீங்கள் என்ன வரதட்சணை கேட்க வேண்டுமோ கேளுங்கள் என. அப்போவே சொல்லியிருந்தால் நாங்கள் நீங்கள் கேட்ட வரதட்சணையை தயார் செய்திருப்போம். இப்போ கல்யாணத்துக்கு இன்னும் பதினைந்து நாள் தான் இருக்கும் நிலையில் இப்படி வந்து கேட்கிறீங்க. சரி, பரவாயில்லை, இப்பொழுதாவது உங்களுக்கு நீங்கள் கூறிய வரதட்சணையை நாங்கள் செய்கிறோம் என ஸ்வேதாவின் வீட்டில் ஒத்துக்கொண்டார்கள். பிறகு மீனாட்சி வீட்டிற்கு சென்ற பின் ஸ்வேதாவின் அம்மா தன் கணவனிடம் வந்து, நம் எவ்வளவோ கேட்டும் மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் திருமணத்திற்கு பதினைந்து நாட்களே இருக்கும் நிலையில் திடீரென இப்படி வந்து இவ்வளவு வரதட்சணையை கேட்கிறார்கள். இந்த குடும்பம் பணத்திற்காக அலையும் குடும்பம் போல தெரிகிறது. நம் மகள் ஸ்வேதாவை இந்த குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுத்தால் அவள் சந்தோஷமாக வாழ முடியும் என எனக்கு தோன்றவில்லை. அதனால் இந்த திருமணத்தை நிறுத்திவிடலாம் என்று கூற, உடனே ஸ்வேதாவின் அப்பா கோபப்பட்டு, அவர்கள் ஒன்றும் சாதாரண மாப்பிள்ளை கிடையாது. அவர் ஒரு மருத்துவர். நம் மகளை ஒரு மருத்துவர் மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுத்தால் நமக்குத்தான் பெருமை.
அது மட்டும் இல்லாமல் நல்ல குடும்பம்தான், தன்னோட பையனை ஒரு மருத்துவருக்கு படிக்க வைத்திருக்காங்க என்பதால் தான் இவ்வளவு வரதட்சணை நம்மிடம் கேட்கிறார்கள். நாம் இவ்வளவு வரதட்சணை நம் பெண் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்குத்தானே தருகிறோம். அவளும் அங்கு சென்று சந்தோஷமாக இருப்பதற்கு நாம் அவ்வளவு வரதட்சணை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என தன் மனைவியை ஸ்வேதாவின் அப்பா சமாதானப்படுத்தினார். பிறகு பதினைந்து நாளில் ஸ்வேதாவின் திருமணமும் நெருங்க தன் சொந்த பந்தங்கள் வியக்கும் அளவிற்கு ஸ்வேதாவின் அப்பா தன் மகளின் திருமணத்தை மிகவும் ஆடம்பரமாகவும் அனைவரும் பார்த்து கண் வைக்கும் அளவிற்கும் நடத்தினார். திருமணமும் நல்லபடியாக முடிந்தது. ஸ்வேதாவும் தான் கற்பனை செய்து வைத்திருந்த வாழ்க்கையை நிஜ வாழ்க்கையாக மாற்றலாம் என ஆசையுடன் தன் கணவன் தமிழ்ச்செல்வன் வீட்டிற்கு சந்தோஷமாக போன அவளுக்கு போக போக நிறைய அதிர்ச்சிகளும் கொடுமைகளும் காத்திருந்தது. அது என்னவென்றால், ஸ்வேதா தமிழ்ச்செல்வனின் வீட்டிற்கு சென்று பத்து நாட்கள் அவள் மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தாள். பிறகு போக போக அந்த குடும்பத்துடைய சுயரூபம் ஸ்வேதாவிற்கு தெரிய ஆரம்பித்தது. தன் மாமியார் ஆன மீனாட்சி ஸ்வேதாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுமை செய்ய ஆரம்பித்தார். ஒரு நாள் ஸ்வேதாவுடைய அனைத்து தங்கத்தையும் எடுத்து இது தங்கமா இல்லை பித்தளையா என பார்ப்பதற்காக தங்கத்தை நிறுத்து பார்க்கும் ஒருவரை வீட்டிற்கு வரவழைத்து ஸ்வேதாவின் அனைத்து நகைகளையும் பரிசோதனை செய்து பார்த்தார். பிறகு அவர் அதை நிறுத்து பார்க்கும் பொழுது நூத்தி ஐம்பது பவுன் நகையில் அரை பவுன் மற்றும் சற்று குறைவாக இருக்க ஸ்வேதாவை அழைத்த அவளுடைய மாமியார் அவளை கண்டபடி திட்ட ஆரம்பித்தார். நூத்தி ஐம்பது பவுன் போடுகிறேன் என சொல்லிவிட்டு இவ்வளவு கேவலமா ஏமாத்தி இருக்கீங்க, உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா என கண்டபடி திட்ட உடனே ஸ்வேதா தன் அம்மாவிற்கு கால் செய்து, என் மாமியார் தன் நகை அனைத்தையும் நிறுத்து பார்த்தார், அதில் அரை பவுன் நகை குறைவாக உள்ளது என என்னை மிகவும் அசிங்கமாக திட்டுகிறார் என தம் புகுந்த வீட்டில் உள்ளவர்களை பற்றி கூற உடனே அவளுடைய அம்மா விஷ்ணுவை அழைத்து நடந்ததை பற்றி கூற பிறகு விஷ்ணு அந்த அரை பவுன் நகையை வாங்கி வந்து ஸ்வேதா மாமியாரிடம் கையில் கொடுத்து, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, எங்களை கடைக்காரங்க ஏமாத்திட்டாங்க, அதனால தான் நகையோட அளவு குறைஞ்சிடுச்சு என அந்த நகையை கொடுத்துவிட்டு விஷ்ணு தமிழ்ச்செல்வன் வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டான். பிறகு மீனாட்சி அந்த தங்க நகை அனைத்தையும் எடுத்து தன் அறையில் உள்ள ஒரு பீரோவில் வைத்து பூட்டிவிட்டார். உன்னிடம் இருந்தால் இந்த நகை பத்திரமாக இருக்காது, அதனால் இந்த நகையை பாதுகாப்பாக நான் வைத்துக் கொள்கிறேன், இது இனிமேல் என் அறையில்தான் இருக்கும் என கூற ஸ்வேதாவும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாய் இருந்துவிட்டாள். இப்படியே வாழ்க்கை போய்கொண்டிருக்க மாமியாரின் கொடுமை ஸ்வேதாவிற்கு நாளுக்கு நாள் அதிகமாக ஆரம்பித்தது.
ஒரு பக்கம் மாமியார் கொடுமை என்றாலும் மறுபக்கம் மாமனார் சுப்பையாவும் ஸ்வேதாவை கொடுமை செய்ய ஆரம்பித்தார். அது என்ன கொடுமை என்றால், ஸ்வேதா சமைப்பது சரியில்லை என ஸ்வேதாவை தவறான சொற்களில் திட்டுவது என முதலில் போய்க்கொண்டிருக்க போக போக ஸ்வேதாவை அவர் அடிக்கவும் ஆரம்பித்தார். இதை பார்த்த அவளது மாமியாரும், உங்க வீட்டில் உனக்கு சமையல் கூட சரியா சொல்லி கொடுக்கலையா? ஒரு சமையல் கூட உன்னால ஒழுங்கா பண்ண தெரியல, நீ எல்லாம் ஒரு பெண்ணா என மிகவும் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். இப்படி நடப்பதை பார்த்த ஸ்வேதா தன் ஆறுதலுக்காக கணவனிடம் சென்று நடந்ததை பற்றி கூற, தமிழ்ச்செல்வன் தன் அப்பா அம்மாவை போலவே ஸ்வேதாவை இத்தனை வயதாகியும் நீ ஒழுங்கா சமைக்க மாட்டியா, உங்க வீட்டில் அது கூட சொல்லி கொடுக்கலையா என அவளை தமிழ்ச்செல்வன் திட்ட, ஸ்வேதாவும் என்ன செய்வது என தெரியாமல் அமைதியாய் இருந்துவிட்டாள். இருந்தாலும் அவள் மனம் தன்னை இப்படி இழிவாக நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் ஸ்வேதா அழுது கொண்டே தன் அம்மாவிற்கு கால் செய்து நடந்ததை பற்றி கூற, ஆனால் அவளுடைய அம்மாவும் அவளை சமாதானப்படுத்தி, நீ அங்கதான் சகித்துக்கிட்டு வாழணுமா? உன்னோட குடும்பம் நல்ல குடும்பம்தான், மாப்பிள்ளையும் நல்லவர்தான், நீதான் அங்க அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணும் என போனை வைத்து விட்டார். இப்படியே நாட்கள் ஸ்வேதாவிற்கு மிக நரகமாய் போய்க் கொண்டிருந்தது. ஸ்வேதா எப்பொழுதுமே அரசு தேர்வு வந்தால் எழுதக்கூடிய ஒருவர். அதுபோலவே ஒரு அரசு தேர்வை எழுதி அதில் தேர்ச்சியும் பெற்று அவருக்கு ஒரு வேலையும் கிடைத்தது. தனக்கு வேலை கிடைத்த சந்தோஷத்தில் தன் கணவனிடம் சென்று, எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைத்து இருக்கிறது, நான் வேலைக்கு செல்லவா என கேட்க, உடனே அவர், நீ வேலைக்கு செல்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் எனது அம்மாவிடம் சொல்லிப்பார், அவர் உன்னை வேலைக்கு போகச் சொன்னால் நீ சந்தோஷமாய் சென்று வா என்று கூற, உடனே ஸ்வேதாவும் தனது அத்தையான மீனாட்சியிடம், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலை கிடைத்திருக்கிறது, நான் வேலைக்கு செல்லலாம் என நினைக்கிறேன் என்று அவரிடம் ஸ்வேதா கேட்க, உடனே மீனாட்சி, நீ வேலைக்கு போய் என்ன செய்ய போற? நீ பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன தேவை இருக்கு? நீ வீட்டில் தானே இருக்க, உனக்கு ஏதாவது பணம் வேண்டும் என்றால் உன் கணவனிடம் கேட்டு வாங்கிக்கொள், அதை விட்டுட்டு வேலைக்கெல்லாம் நீ போக வேண்டிய அவசியம் கிடையாது. திருமணம் ஆன பெண் என்றால் வீட்டில் உள்ள வேலையை பார்த்து கொண்டுதான் இருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே சென்று நிறைய பேரோட தவறான முறையில் பழகுவதற்காக இப்பொழுது வேலைக்கு போகிறேன் என்று கூறுகிறாயா என அவளை மிகவும் மோசமாக பேச ஆரம்பித்தார்.
தன் மாமியாரின் பேச்சை கேட்டு தாங்க முடியாத ஸ்வேதா நான் வேலைக்கு போகவில்லை என மன உளைச்சலில் வீட்டை பார்த்து கொண்டு வீட்டு வேலையை செய்து கொண்டிருந்தாள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க அவளுடைய மாமனாரான சுப்பையா ஒரு நாள் தன் மருமகள் ஸ்வேதாவிடம் வந்து, நீ உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்த வரதட்சணை பத்தவில்லை, மேலும் உனது அப்பாவிடம் சென்று வரதட்சணையை வாங்கி வா என்று கூற ஸ்வேதாவும் அதற்கு மறுப்பு தெரிவிக்க ஸ்வேதாவின் தலைமுடியை பிடித்து சுப்பையா கொடூரமாக தாக்கினார். இது தெரிந்த தமிழ்ச்செல்வன் தன் மனைவியை இப்படி அடிப்பது தெரிந்தும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே இருந்தார். அவர் அமைதியாக இருந்ததை பார்த்து ஸ்வேதா கோபத்தில் தமிழ்ச்செல்வனிடம் சென்று, உங்களுடைய அப்பா என்னை வீட்டிற்கு வந்த மருமகள் என்று கூட பார்க்காமல் இப்படி போட்டு அடிக்கிறார், அவருக்கு அறிவே இல்லையா என தமிழ்ச்செல்வனிடம் கூற உடனே கோபப்பட்ட தமிழ்ச்செல்வன், என்னுடைய அப்பாவை பற்றி திட்டுவதற்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் என தமிழ்ச்செல்வன் ஸ்வேதாவை அடிக்க ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் ஸ்வேதா மன உளைச்சலுக்கு ஆளாகி இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் என நான் பிறந்த வீட்டிற்கு கோபத்துடன் சென்றாள். வீட்டிற்கு சென்ற ஸ்வேதா தனது அப்பா மற்றும் அம்மாவிடம் நடந்த உண்மை அனைத்தையும் சொல்லி என்னை மிக மோசமாக அந்த வீட்டில் கொடுமை செய்கிறார்கள் என கூறினாள். இதை கேட்டு ஸ்வேதாவின் அப்பாவும் அம்மாவும் கண்கலங்க ஆரம்பித்தார்கள். நாம் நல்ல குடும்பம் என்றுதானே இவ்வளவு வரதட்சணையெல்லாம் போட்டு திருமணம் செய்து கொடுத்தோம். அதெல்லாம் நம் மகள் ஸ்வேதா இப்படி ஒரு கஷ்டத்தில் இருப்பதற்காகத்தானா என கோபத்தில் தன்னுடைய சொந்த பந்தங்கள் அனைத்தையும் அழைத்து தன் மகளை புகுந்த வீட்டில் இப்படி செய்வதை பற்றி எல்லோரிடமும் கூடி பேசினார்கள். பிறகு தன் மகளை மாப்பிள்ளை வீட்டிற்குத்தான் அனுப்புவது நல்லது, அப்பொழுதுதான் நம் மகள் சந்தோஷமாக வாழ்வாள் என யோசித்த ஸ்வேதாவின் அப்பா அவர்கள் கேட்ட வரதட்சணையை மீண்டும் கொடுத்து தன் மகளை அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். இப்படியே அவளின் வாழ்க்கை மிகவும் வெறுப்பாய் போக ஆரம்பித்தது. ஒரு நாள் ஸ்வேதாவிற்கு காலை எழுந்தவுடன் வாந்தியும் மயக்கமும் ஏற்பட்டது. என்னவென்று மருத்துவரிடம் ஆலோசனை கேட்பதற்காக சென்ற ஸ்வேதா கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. தான் கர்ப்பமாக இருப்பதை நினைத்து அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு தன் கணவனிடம் கூறிவிட்டு அவள் தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். தன் அம்மா வீட்டிற்கு சென்றவுடன் தான் அவள் மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தாள். ஸ்வேதா தன் குழந்தை பிறக்கும் வரை தன் அம்மா வீட்டிலேயே இருப்பதற்கு முடிவு செய்தாள். இப்படி இருக்க அவள் தன் குழந்தையை நல்ல விதமாக பெற்றெடுக்க வேண்டும் என தன் அம்மா வீட்டிலேயே தங்கினாள். ஆனால் அவளின் கணவன் வீட்டில் ஸ்வேதா இல்லாத சமயத்தில் வேறொரு திட்டம் போட ஆரம்பித்தார்கள்.
அது என்னவென்றால், நாம் அவளை எவ்வளவு கொடுமை செய்தாலும் அவள் நம் வீட்டிற்கு திரும்பவும் வந்து கொண்டே இருக்கிறாள். அவளை மேலும் சித்திரவதை செய்து இந்த வீட்டிலிருந்து எப்படியாவது அனுப்பிவிட வேண்டும். நம் மகனும் ஒரு மருத்துவராக இருக்கிறான். அவன் ஒரு பெரிய மருத்துவமனையிலும் வேலை செய்கிறான். அதனால் ஸ்வேதாவை இந்த வீட்டிலிருந்து விரட்டிவிட்டால் அவனுக்கு நாம் வேறு ஒரு பெரிய குடும்பமாக பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம். அவர்கள் நமக்கு அதிக வரதட்சணையும் கொடுப்பார்கள். ஸ்வேதாவை இந்த வீட்டிலிருந்து விரட்டிவிட்டு அவளுடைய பணம், நகை அனைத்தையும் நாமே வைத்து கொள்ளலாம் என்று திட்டம் போட்டு கொண்டிருந்தனர். இது அந்த அப்பாவி பெண் ஸ்வேதாவிற்கு தெரியாது. பிறகு ஸ்வேதாவிற்கு ஒரு அழகிய பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த சிறிது நாட்களில் மீண்டும் தனது கணவன் வீட்டிற்கு ஸ்வேதா வந்தாள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு அந்த வீட்டில் இருப்பது ஒரு நரகத்தில் இருப்பது போல தோன்ற ஆரம்பித்தது. ஏனென்றால் எப்பொழுதுமே அவளை அவளுடைய மாமியார் மாமனார் என மாற்றி மாற்றி திட்டுவது அடிப்பது என இருப்பார்கள். இதை தன் கணவனிடம் கூறினாலும் கூட அவரும் கண்டுகொள்வது கிடையாது. ஒரு கட்டத்தில் மீண்டும் அவர்கள் செய்த கொடுமை தாங்க முடியாமல் தனது பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். பிறந்த வீட்டிற்கு சென்ற ஸ்வேதாவை அங்கேயும் தங்க விடாமல், நீ உன்னுடைய புகுந்த வீட்டில்தான் இருக்க வேண்டும், அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும் என சமாதானப்படுத்தி மீண்டும் அவளுடைய புகுந்த வீட்டிற்கு அவளை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். இப்படியே அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்க ஸ்வேதா தன் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் மாற்றி மாற்றி அலைய ஆரம்பித்தாள். ஸ்வேதா இப்படியே செய்து கொண்டிருக்க ஒரு நாள் கோபப்பட்ட ஸ்வேதாவின் தம்பி விஷ்ணு ஸ்வேதாவை கடுமையாக திட்ட ஆரம்பித்தான். என்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனே நீ இந்த வீட்டுக்கு வந்துடுற. உன்னால அப்பாவும் அம்மாவும் மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். உனக்கான பணம், நகை மற்றும் அனைத்து வரதட்சணையும் கொடுத்து திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் உன்னால் அந்த வீட்டில் நல்ல முறையாக வாழக்கூட முடியாதா? அது மட்டும் இல்லாமல் உனக்கு மருத்துவம் படித்த மாப்பிள்ளைதானே திருமணம் செய்து வைத்தார்கள் என கோபத்துடன் திட்ட உடனே ஸ்வேதா மருத்துவ மாப்பிள்ளை என திருமணம் செய்து வைத்தீர்கள். மருத்துவர் என்றால் நல்ல மனிதர் என அர்த்தம் இல்லை என கதறி அழுதாள். அந்த வீட்டில் எல்லோரும் சேர்ந்து என்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கினார்கள். என்னை விடு, ஆனால் இந்த பிஞ்சு குழந்தையை கூட அவர்கள் கண்டுகொள்வது கிடையாது. ஏதாவது ஒரு பொருட்கள் இந்த குழந்தைக்காக கேட்டால் அதை கூட வாங்கி கொடுக்காமல் மிகவும் சித்திரவதை செய்கிறார்கள் என்று அவள் அழுக, இதை கேட்ட அவளுடைய தம்பி விஷ்ணுவுக்கும் அழுகை வர ஆரம்பித்தது.
இருந்தாலும் அவனும் நீ உன்னுடைய புகுந்த வீட்டில் வாழ்வதுதான் உனக்கு நல்லது என எப்படியாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து குழந்தைக்காக நீ அங்கு சென்று வாழ வேண்டும் என அவளுடைய புகுந்த வீட்டிற்கு ஸ்வேதாவை அனுப்பி வைத்தான். மீண்டும் தனது புகுந்த வீட்டிற்கு சென்ற ஸ்வேதாவை பார்த்து கோபப்பட்ட அவளுடைய வீட்டினர், இவள் எவ்வளவு துன்பங்களை கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் இங்கேயே வந்து விடுகிறாள். இவளை எப்படியாவது இங்கிருந்து அனுப்பி வைத்துவிட்டு நம் மகனுக்கு வேறு ஒரு திருமணம் செய்யலாம் என நினைத்தால் இவள் அதற்கு விடமாட்டாள் போல என யோசித்த அவர்கள் அவளை கொன்றுவிடலாம் என எல்லோரும் சேர்ந்து முடிவு எடுத்தனர். பிறகு அவளை கொலை செய்வதற்காக தமிழ்ச்செல்வனின் உறவினர்கள் இரண்டு பேரை அழைத்து யாருக்கும் தெரியாமல் தன் வீட்டில் வைத்து கொலை செய்ய முடிவு செய்தனர். இப்படி இருக்க ஒரு நாள் இரவு ஸ்வேதாவும் அவளுடைய குழந்தையும் தன்னுடைய அறையில் படுத்து உறங்க தன் மாமியாரான மீனாட்சி, உன் குழந்தையை என்னிடம் கொடு, நான் அவளை என் பக்கத்தில் உறங்க வைத்துக் கொள்கிறேன் என அந்த குழந்தையை எடுத்து சென்று விட்டார். இப்படி இருக்க ஸ்வேதாவை கொலை செய்வதற்காக அந்த இருவர் அவளுடைய வீட்டிற்கு வந்து யாரும் இல்லாத நேரத்தில் ஸ்வேதாவின் அறைக்குள் புகுந்து பார்க்க அங்கு ஸ்வேதா படுத்திருந்தாள். அந்த இரண்டு பேரையும் பார்த்த ஸ்வேதாவிற்கு அதிர்ச்சியானது. நீங்க யாரு? இந்த நேரத்துல என் அறையில் என்ன பண்றீங்க? ஒழுங்கா முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க என்று ஸ்வேதா கூற, ஸ்வேதாவை அவர்கள் அவளுடைய கட்டிலில் தள்ளி ஒருவர் அவளை இறுக்கமாக பிடித்து கொள்ள மற்றொருவர் அவளை தலையணையை வைத்து மூச்சு திணற கொலை செய்தார்கள். பிறகு அவர்கள் இருவரும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக அங்கு உள்ள அனைத்து ஆதாரங்களையும் அழித்துவிட்டு சென்றார்கள். இப்படி இருக்க மறுநாள் காலையில் ஸ்வேதாவின் உடலை எடுத்துக்கொண்டு அவளுடைய மாமனாரும் மாமியாரும் ஒரு அரசு மருத்துவமனைக்கு சென்று எதுவுமே தெரியாதது போல எங்கள் மருமகளுக்கு உடல்நிலை சரியில்லை என அந்த அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பிறகு ஸ்வேதாவின் வீட்டிற்கு கால் செய்து, உங்கள் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் நாங்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறோம், சீக்கிரமா நீங்க இங்க வாங்க என்று கூற, உடனே ஸ்வேதாவின் தம்பி, உங்களுடைய மகன் மருத்துவர் தானே, நீங்கள் உங்கள் மகன் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று அனுமதிக்க வேண்டியதுதானே, பிறகு எதற்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்தீர்கள் என்று கேட்க, உடனே என்ன சொல்வது என்று தெரியாமல் அவர்கள் போனை கட் செய்து விட்டனர். இப்படி இருக்க ஸ்வேதாவின் குடும்பம் அனைத்தும் தன் மகளுக்கு என்ன ஆச்சு என தெரியாமல் அந்த அரசு மருத்துவமனைக்கு பதற்றத்துடன் வந்தனர். அவர்கள் வந்து பார்க்க தமிழ்ச்செல்வன் மற்றும் அவனுடைய அப்பா அம்மா என எல்லோரும் அங்கு ஸ்வேதா இறந்து விட்டாள் என அழுவது போல நடித்து கொண்டு இருந்தார்கள்.
பிறகு அங்கேயே அனைவரும் அழுது கொண்டிருக்க விஷ்ணு மருத்துவரிடம் சென்று ஸ்வேதாவின் உடலை எங்களிடம் கொடுங்கள், நாங்கள் சென்று இறுதிச் சடங்கை செய்ய வேண்டும் என்று கூற உடனே அந்த மருத்துவர் ஸ்வேதாவின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது, நீங்கள் முதலில் காவல் நிலையத்தில் சென்று ஒரு வழக்கை கொடுங்கள், பிறகு நான் உடலை தருகிறேன் என்று கூற உடனே ஸ்வேதாவின் அப்பா, அம்மா மற்றும் தம்பி என அனைவரும் அதிர்ச்சி ஆனார்கள். உடனே தமிழ்ச்செல்வன் வீட்டினரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். நாம் அவளை கொன்றுவிட்டு வேறு ஒரு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று நினைத்தோம். ஆனால் இங்கு வேறு என்னவோ நடக்கிறது என அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பிறகு யோசித்த ஸ்வேதாவின் வீட்டினர் தன் மகளை இவர்கள்தான் சித்திரவதை செய்து கொன்று இருக்க வேண்டும் என காவல் நிலையத்தில் சென்று ஆரம்பத்தில் இருந்து நடந்த அனைத்து உண்மையையும் சொல்லி வரதட்சணையின் கீழ் அவர்கள் தன்னுடைய அக்காவான ஸ்வேதாவை கொன்றுவிட்டார்கள் என அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்தனர். பிறகு காவல் நிலையத்திலும் இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிக்க ஸ்வேதாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்து பார்த்த மருத்துவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் ஸ்வேதாவை அடித்து துன்புறுத்திய தழும்பு மற்றும் நிறைய அடையாளங்கள் ஸ்வேதா கொலை செய்யப்பட்டார் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். பிறகு தன் மாமனார் மற்றும் மாமியாரை அழைத்துச் சென்ற காவலர்கள் அவர்களை அடித்து துன்புறுத்தி விசாரிக்க நடந்த உண்மை அனைத்தையும் ஒத்துக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் குடும்பத்தையே கைது செய்தனர். உடனே தமிழ்ச்செல்வன் இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் சம்பவம் நடந்த அன்று என்னுடைய மருத்துவமனையில் வேலை செய்து கொண்டிருந்தேன் என்று கூற உடனே காவலர் நீயும் சேர்ந்துதான் வரதட்சணை கொடுமை செய்து இருக்கிறாய் என தமிழ்ச்செல்வனையும் கைது செய்தனர். பாவம் அந்த அப்பாவி பெண் ஸ்வேதா. அவள் திருமணமாகி தன் புகுந்த வீட்டிற்கு எப்படிப்பட்ட கனவுடன் வந்து இருப்பாள். ஆனால் இது போன்ற கொடுமை செய்யும் குடும்பத்தினரிடம் சிக்கி அவள் வாழ்க்கையை முடிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அவளுக்கு ஏற்பட்டது. நம் சமுதாயத்தில் ஒரு பெண்ணுக்கு வரதட்சணை கொடுப்பது பிற்காலத்தில் நம் பெண்ணுக்கு ஏதும் கஷ்டம் வந்தால் நாம் கொடுத்த வரதட்சணையை வைத்து அவர்கள் முன்னேறிக் கொள்வார்கள் என்பதற்காகத்தான். ஆனால் அந்த வரதட்சணையை மாப்பிள்ளை வீட்டார்கள் உங்களின் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு நிறைய நகை பணம் என கொடுக்க வேண்டும் என்று விலை பேசுவது போல பேசுகிறார்கள். பொதுவாக இந்த வரதட்சணை பிரச்சனைகள் நிறைய பெண்களின் வாழ்க்கையை அழிக்கிறது மற்றும் சீரழிக்கிறது. அதுபோலத்தான் இந்த ஸ்வேதாவின் கதையும். இத்துடன் கதை முடிந்தது.
கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இந்த கதையின் மூலம் உங்களுக்கு தோன்றிய கமெண்டை செய்யவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.